திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவிலில் தை கிருத்திகை தினத்தில் நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ கந்தசாமி திருக்கோவிலில் தை கிருத்திகை தினமான இன்று நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை இன்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு துவக்கி வைத்தார். முன்னதாக திருப்போரூர் கந்தசாமி கோவிலுக்கு வந்தவர் சாமி தரிசனம் செய்த பின் அமைக்கப்பட்டிருந்த அறுபடை வீடு அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை துவக்கி வைத்து பக்தர்களுக்கு பிரசாதங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர் பாபு திமுக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து திருக்கோவில் பணிகளுக்கு பல்வேறு வளர்ச்சி பணிகளை செய்து வருவதாக தெரிவித்தார். அறுபடை வீடுகளில் இதுவரை இருநூத்தி முப்பத்தி எட்டு பணிகள் சுமார் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி செலவில் பணிகள் நடைபெற்றதாகவும் அரசு பொறுப்பேற்று ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆறாயிரத்தி எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலத்தை இந்து சமய அறநிலையத்துறை மீட்டுள்ளது என்றும் அறுபடை அல்லாத முருகன் கோவில்களில் நூத்தி எழுபத்தி மூன்று பணிகள் நூத்தி முப்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ஏழு லட்சம் செலவில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொண்டுள்ளதாகவும் மொத்தம் நானூத்தி பதினோரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பில் பணிகள் மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடையே பேசிய அவர் பாம்பன் கோவில்களில் ஆளுநர் ரவி சுத்தம் செய்து மீடியாக்களுக்கு போஸ் கொடுத்திருக்கிறார் என விமர்சித்தார். காஞ்சிபுரத்தில் வடகலை தென்கலை பிரிவினர் குறித்து கருத்து தெரிவித்தவர் இரு தரப்பினரின் மனது ஒத்து போனால்தான் இதற்கு தீர்வு வரும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் கவிதா, இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் வான்மதி, உதவி ஆணையர் லட்சுமிகாந்த் பாரதிதாசன், செயல் அலுவலர் குமரவேல் உள்ளிட்ட இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் என பலர் பங்கேற்றனர்.
கேப்டன் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், வரேன்
பண்ணீங்கன்னா லேட் ஆகும்.
சார்.
இருங்க சார், இருங்க சார், அவசரப்படாதீங்க.
சார் பாலாஜி சார், இருங்க சார், இருங்க சார், பாலாஜி சார்.
சார், எனக்கு ஃப்ரேம் வரல சார். இடுக்குல இடுக்குல மாட்டீங்க சார் நானு.
ஆனா ஜூம் ஃபுல் கம்மியில வச்சு தானே ஏத்தினுக்கிறேன் நான். எங்கனா ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கிறது.
போ தலைவா, போ தலைவா.
ஆ, போதும் விடுங்க, பிரேக் அடி.
கொஞ்சம் கே- பின்னாடி இருந்து கேப்.
யாருமே வர மாட்டாங்க சார். நம்மள ஏன் இப்படி பண்றானுங்க தெரியலையா?
சார் இருங்க சார், இருங்க சார், இருங்க சார். ஆ, சன் டிவி கை வருதுங்க.
நான் சொல்ல எனக்கு வழி விட மாட்டீங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி வாங்க. ஒரு நல்லா ஒரு வியூ எடுக்கலாம். ஆ, இந்த தடவை கரெக்டாக ஆகும், கரெக்டாக இருக்கும். இருங்க சார். ஆ
வாங்க, எல்லாம் அவங்க நிக்கிறாங்க. அம்மா, இப்படி வாங்க, இப்படி வாங்க. வாங்கிட்டீங்களா?
மேடம், கொஞ்சம் வாங்க மேடம்.
நிக்க வச்சு ஒன்று எடுத்தா தான் சார் கரெக்டாக இருக்கும். ஆமா, கொஞ்சம் சொல்லுங்க சார். எல்லாம் வந்துனே இருக்காங்களா? அவர் ஃபேஸ் தெரியும் சார். ஆனா அவரே கொஞ்சம் பிரேக் பண்ண, ஆனா கொஞ்சம் நிப்பாட்டினேன். ஆமா ஆமா, கொஞ்சம் இருங்க சார், இருங்க சார். ஒருத்தவங்க தூங்குற மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம்.
இருங்க இருங்க சார்.
அம்மா, வந்துருமா, வந்துருமாமா.
இருங்க இருங்க. ஐயோ, அதுக்குள்ள அங்க முடிச்சிட்டாரு.
அப்படி வேணாம், அப்படி வேணாம்.
அப்படி போகலாம் அந்த சைடு நேரா.
இந்த டப்பா எடுத்துட்டு அவங்க அப்படியே போயிடுவாங்க.
வேகமா இருக்கு தம்பி, கொஞ்சம் வேகமா வச்சுக்கோங்க.
இதான் ஃப்ரேம்.
நல் வழிகாட்டுதல் படி நம்முடைய முருகருக்கு உகந்த நாட்கள் என்று கருதப்படுகின்ற இந்த தை மாதத்திலே வருகின்ற கிருத்திகை மற்றும் தைப்பூச நாட்களில் அனைத்து முருகர் திருக்கோயில்களிலும் திரளான பக்தர்கள் வருகை தருகின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளையும் ஏற்படுத்தி தருமாறு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த உத்தரவுக்கேற்ப இன்றைக்கு நாள்தோறும் புதிய புதிய திட்டங்களை பக்தர்களுக்காக அறிவித்து வருகின்ற திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு திருப்போரூர் முருகன் திருக்கோவிலில் ஏற்கனவே கட்டப்பட்டு நீண்ட நாட்களாக திறக்கப்படாமல் இருந்த திருமண மண்டபத்தை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அன்பிற்கினிய தாமோ அன்பரசன் அவருடைய உந்து சக்தியோடு திறந்து வைக்கப்பட்டது, பக்தர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அதேபோல் திருக்கோயிலில் அலுவலகம் கட்டும் பணி தொண்ணூற்றி நாலு லட்சம் ரூபாய் செலவிலே பணிகள் முடிவு பெறும் நிலையிலே உள்ளது. புதிய திருமண மண்டபம் கட்டும் பணிக்கு ஆறு புள்ளி ஆறு ஐந்து கோடி செலவில் அரசாணை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் மடம் திருக்குளம் புதுப்பிக்கும் பணி நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இதோடு இன்றைக்கு தைக்கிருத்திகையை முன்னிட்டு நாள் முழுவதும் பக்தர்களுக்கு காலை சிற்றுண்டி ஆரம்பித்து இரவு வரையில் அன்னதானம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பக்தர்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம். அதேபோல் அறுபடை வீடுகள் தான் முருகர் என்றாலே அனைவராலும் பக்தி பரவசத்தோடு வணங்குகின்ற அந்த அறுபடை வீடுகளுக்கு உண்டான அனைத்து மூலவரையும் இங்கே பிரதிஷ்டை செய்து வருகின்ற பக்தர்கள் ஒரே இடத்தில் அறுபடை முருகனையும் தரிசிக்கின்ற வகையில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதோடு இந்த நாள் முழுவதும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கலை வழங்குகின்ற நிகழ்ச்சியை இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம். இதேபோல் வருகின்ற தைப்பூசத்திற்கும் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கப்படும். அதேபோல் நாள் முழுவதும் அன்னப்பிரசாதமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகமான பக்தர்கள் வருவதால் தற்காலிகமான கழிப்பறைகள், அதேபோல் குடிநீர் வசதியும் ஏற்படுத்தி தருவதற்கு இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கின்றோம். இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுவதற்கு வருவாய்த்துறையில் நம்முடைய டிஆர்ஓ அவர்களும் துணை கலெக்டர் அவர்களும், அதேபோல் எங்கள் துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் கவிதா அவர்களும் இணை ஆணையாளர் வான்மதி அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த பணிகளிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானத்தை வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். பசியோடு வருகின்றவர்கள், இறை பசியோடு வருபவர்கள் இரண்டு பசியையும் தீர்க்க வேண்டும் என்று அனைத்து வசதிகளையும் பக்தர்களுக்கு செய்ய உத்தரவிட்டதன் அடிப்படையில் இன்றைக்கு இரண்டு திருக்கோயிலில் இருந்த முழு நேர அன்னதான திட்டம் கிட்டத்தட்ட எட்டு திருக்கோயில்களுக்கு முழு நேர அன்னதான திட்டம் செயல்பாட்டில் இருக்கின்றது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கையில் மேலும் மூன்று திருக்கோயில்களை முழு நேர அன்னதான திட்டத்திற்கு அறிவித்திருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருக்கரங்களால் வெகு விரைவில் அந்த முழு நேர அன்னதான திட்டம் பயன்பாட்டிற்கு வர இருக்கின்றது. ஏற்கனவே ஒருவேளை அன்னதான திட்டத்தில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் பத்து திருக்கோயில்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டன. இந்த ஆண்டு மேலும் ஏழு திருக்கோயில்கள் இணைக்கப்பட்டுள்ளன. ஒரு நாளைக்கு சராசரியாக தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பக்தர்கள் ஒரு உணவு அருந்துகின்ற ஒரு நல்ல சூழல் திருக்கோயில் சார்பிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதற்கு ஆகின்ற செலவு ஆண்டிற்கு நூற்றி ஐந்து கோடி ரூபாய் ஒரு ஆண்டிற்கு சராசரியாக செலவாகின்றது. செலவை பற்றி கவலைப்படாமல் வருகின்ற பக்தர்கள் வயிறார உணவு உண்ண உணவு வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் இன்றைக்கு அது வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்படி திருக்கோயிலே செயல்படுகின்ற அன்னதான திட்டத்தை கண்காணிப்பதற்காக உணவு பாதுகாப்பு குழு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதேபோல் மத்திய அரசு தருகின்ற தரச்சான்றிதழ் உணவிற்காக சிறந்த முறையிலே உணவு வழங்கப்படுகிறது என்பதற்கான போக் என்ற தரச்சான்றிதழ் இந்தியாவிலேயே அதிகமான அளவிற்கு தரச்சான்றிதழை பெற்ற மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதோடு மட்டுமல்லாமல் பழனியிலே கல்லூரியிலே பள்ளியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நாலாயிரம் பேருக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்படுகின்றது. அதேபோல் தைப்பூசத்தை முன்னிட்டும் பங்குனியை முன்னிட்டும் பழனியிலே நாள்தோறும் பத்தாயிரம் பக்தர்களுக்கென்று தைப்பூசத்திலே பத்து நாட்களும் பங்குனி உத்தரவத்திலே பத்து நாட்களும் என்று சுமார் இரண்டு லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகின்றது. அதேபோல் ச நடைபெற இருக்கின்ற தைப்பூசம் வள்ளலார் திருக்கோவிலில், வடலூர் வள்ளலார் திருக்கோவிலில் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் என்று மூன்று நாட்களுக்கு முப்பதாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் நெல்லையப்பர் திருக்கோயிலில் விசேஷ காலங்களில் ஐநூறு நபர்களுக்கு ஒரு நாளைக்கு அன்னதானம் என்று முடிவு செய்யப்பட்டு அந்த நிகழ்வும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இதுபோல் அன்னதானம் வழங்குகின்ற திருப்பணிகள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருப்பட்டூர் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலில் வியாழக்கிழமை தோறும் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றது. இதுபோன்று எண்ணற்ற பல்வேறு நலத்திட்டங்களால் இன்றைக்கு திருக்கோயிலுடைய பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கட்டமைத்து தருகின்ற ஒரு ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தலைமையிலே அமைந்திருக்கின்ற ஆட்சி இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் நடைபெற்றிருக்கின்ற திருப்பணிகள் மற்றும் குடமுழுக்குகள் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து திருக்கோயில்களுக்கு இதுவரை குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. மேலும் இந்த மாத இறுதிக்குள் ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறாக இந்த எண்ணிக்கை உயரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாத இறுதியில் ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நடந்திருக்கின்றன. அதேபோல் நில மீட்பை பொறுத்தளவில் சுமார் ஆறாயிரத்தி எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலத்தை மீட்டிருக்கின்றோம். அந்த நிலத்தினுடைய மதிப்பு ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிருக்கின்ற நில மீட்பை மீட்டிருக்கின்றோம். தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருக கடவுளுக்கு அறுபடை வீடுகளில் மாத்திரம் பார்த்தால் சுமார் இருநூத்தி முப்பத்தி எட்டு பணிகள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி செலவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வளவு அதிகமான பணிகள் இந்து சமய அறநிலையத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பிறகு அதிக அளவு எண்ணிக்கையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில்தான் இவ்வளவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதேபோல் அறுபடை அல்லாத முருகன் திருக்கோயில்களில் பார்த்தால் நூற்றி எழுபத்தி மூணு பணிகள் சுமார் நூற்றி முப்பத்தி ஓரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டுமென்றால் நானூற்றி பதினோரு பணிகள் சுமார் எழுநூற்றி முப்பத்தி ஓரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் முருகர் திருக்கோயில்களுக்கு மாத்திரம் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறப்பணிகள், பக்தி சார்ந்த அனைத்து பணிகளையும் விரைவுபடுத்துவதும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து புதிய புதிய திட்டங்களை கொண்டு வருவதும் என்று திராவிட மாடல் ஆட்சி செயல்படுவதை அனைவரும் நன்றாக அறிவீர்கள். புதிய திட்டமாக அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி நம்முடைய அறுபடை வீடுகள் என்று போற்றப்படுகின்ற திருச்செந்தூர், பழனி, திருத்தணி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகிய ஆறு திருக்கோயில்களுக்கு அறுபது வயது கடந்து எழுபது வயதுக்குள்ள நபர்களை சுமார் ஓராண்டுக்குள் ஆயிரம் நபர்களை கட்டணமில்லாமல் இலவசமாக சிறப்பு தரிசனத்தோடு முழு வேளையும் இரண்டு நாட்கள் உணவு தங்கும் வசதியோடு கொண்டு செல்வதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து ஆன்மீக பயணமாக கா ராமேஸ்வரம் டு காசிக்கு கடந்த ஆண்டு இருநூறு நபர்களை தமிழக அரசின் சார்பில் மானியமாக அரசு வழங்கிய தொகையிலிருந்து இலவசமாக அழைத்துச் சென்றோம். இந்த ஆண்டு முன்னூறு நபர்களை அழைத்துச் செல்ல திட்டமிட்டிருக்கின்றோம். ஐந்து கட்டங்களாக அந்த பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். முதல் பயணம் வருகின்ற ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தொடங்க இருக்கின்றது. அறுபது நபர்களோடு செல்லுகிறார்கள் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாக பக்தர்கள் விரும்புகின்ற வசதிகளை அவர்கள் இறை அன்பு பெறுவதற்காகவும் இறைவனை தொழுவதற்காகவும் எல்லா வகையிலேயும் இயன்ற அளவிற்கு இந்து சமய அறநிலைத்துறை பல்வேறு புதிய முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு பக்தி பரவசத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சுத்தமாக இருக்கின்ற கோயில்களையே சுத்தம் படுத்துவதற்கு எதற்காக என்றால் மீடியா போக்கஸுக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாம்பன் சாமி அவர்களுக்கு நூறாவது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடிய அரசு இந்த அரசு. இதேபோல் பாம்பன் சாமியுடைய நூறாம் ஆண்டு விழாவிற்கு நூற்றி எட்டு கலைஞர்களை வைத்து பாம்பன் சாமியுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறை விவரிக்க வண்ணம் நாட்டியத்தோடு சேர்ந்து இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நாள் முழுவதும் இதேபோல் அன்னதானம் நடைபெற்றது. பாம்பன் சாமியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு புத்தகத்தை புதுப்பித்து புதி புதுப்பொலிவோடு புத்தகத்தையும் அன்றைக்கு வெளியிட்டோம். சிறப்பாக ஆயிரம் கணக்கான மக்கள் அன்றைக்கு பாம்பன் சாமியை தரிசித்தார்கள். மாலையிலே மயூர வாகனமும் சிறப்பான முறையில் செலுத்தப்பட்டது. அனைத்து பக்தர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. சுத்தமாக இருப்பதையே சுத்தம் செய்வது விந்தை அந்த கட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஆளுநர் அவர்களும் துணை போய் அவரும் ஒரு புறத்தில் வாளியையும் பக்கெட்டையும் எடுத்துக்கொண்டு சுத்தம் செய்கிறேன் என்று புறப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஆலயங்கள் அனைத்தும் தூய்மை பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், திருப்பூர் உதவி ஆணையர்
கண்டிப்பாக கூடுதல் வருவாய் இருக்கின்ற பத்து லட்சத்திற்கும் மேல் கூடுதல் வருவாய் இருக்கின்ற திருக்கோயில்களுக்கு ஜேசி அளவிலே நம்முடைய துறையின் சார்பில் நிலைய ஜேசி நிலையிலே இருக்கின்ற அலுவலர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதுபோல் கூடுதல் வருவாய் இருக்கின்ற கோயில்கள் படிப்படியாக இருக்கின்ற பணியாளர்களை பொறுத்து நியமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில திருக்கோயில்களில் துணை ஆணையாளர்கள் அதற்கு பொறுப்பாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
சார்,
ராமர் கோவில் திருக்கோயிலுக்கு நீங்கள் கும்பாபிஷேகம் போகிறீங்களா?
சார் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் ஆண்டாண்டு காலமாக வடகலை தென்கலை பிரச்சனை இருக்குது. இந்து சமய அறநிலையத்துறை கூப்பிட்டு அவங்களை சமரசம் ஏற்படுத்த.
நான் ஏற்கனவே அமைச்சர் என்ற முறையில் இரண்டு முறை அவர்களை அழைத்து தலைமைச் செயலகத்திலே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றேன். அதோ என்னுடைய துறையுடைய செயலாளர், அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் அவர்களோடு சேர்ந்து ஏற்கனவே இரண்டு முறை நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் என்று உட்கார்ந்து பேசியிருக்கின்றோம். அதேபோல் தனியாகவும் அவர்களை அழைத்து இதுவரையில் எட்டுக்கும் மேற்பட்ட முறை இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றோம். மனது ஒத்துப்போனால்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும்.